ஹலாலா உணவுக்கு சில கட்டுப்பாடுகளை ஏர் இந்தியா விதிச்சிருக்காங்க. கட்டுப்பாடுகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹலாலா உணவை ஏர் இந்தியா தடெல்லாம் பண்ணல. ஆனா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏர் இந்தியால ஹலால் உணவை தடை பண்ணிட்டாங்க. சோ இதுக்கப்புறமா இஸ்லாமியர்கள் ஏர் இந்தியால பயணம் பண்ணக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் ஏர் இந்தியால இஸ்லாமியர்கள் பயணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து நம்ம கிளியர் கட்டா பார்க்கலாம். நெக்ஸ்ட், அமரன் திரைப்படத்தின் மீது இருந்த பஞ்சாயத்து இப்போ வரைக்கும் ஓஞ்ச பாடு இல்லைங்க. நெல்லையில மேலப்பாளையம்ல அமரன் திரைப்படம் ஓடுற ஒரு தியேட்டர்ல பெட்ரோல் குண்டை வீசியிருக்காங்க. ஒரு சில மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசியிருக்காங்க. அப்படி இந்த அமரன் படத்துல என்னங்க காமிச்சிருக்காங்க? இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாதிகள் என்னெல்லாம் பண்றாங்க, எப்படி அந்த பயங்கரவாதிகளை நம்முடைய இந்திய ராணுவம் அடக்குறாங்க அப்படின்றதான காமிச்சிருப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இந்த திரைப்படத்திற்கு எப்படிலாம் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க பாருங்களேன். கடைசியாக இந்த தமிழக ஊடகங்கள், ஒரு சில ஊடகவாதிகள் எவ்வளவு கேவலமான ஜென்மங்க அப்படிங்கிறத நம்ம பல முறை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள் கேவலமான ஜென்மங்க மட்டும் கிடையாது, கேடுகெட்ட ஜென்மங்க அப்படிங்கிறத நான் நிரூபிக்க போறேன். அதுவும் தகுந்த ஆதாரத்தோட நிரூபிக்க போறேன். சோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. இதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். Halal உணவுகள் மீது ஏர் இந்தியா ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. கட்டுப்பாடுகளை தான் விதிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏர் இந்தியா என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை குறித்து இஸ்லாமியர்கள் எப்படி அவதூறு செய்திகளை பரப்புறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ட்வீட்டை கொஞ்சம் பாருங்களேன். Good news for Hindus and Sikhs. Air India will stop serving halal meals to passengers immediately. Muslims can still book halal certified MOML meals which would be served on special request. Special request. This is logically what all restaurants and eateries across India should follow. அதாவது ஏர் இந்தியா இந்த ஹலால் உணவை தடெல்லாம் பண்ணல, ஒரு சில கட்டுப்பாடுகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. இஸ்லாமிய பயணிகள் அவங்க கேட்டாங்கன்னா, அவங்க இத மாதிரி எங்களுக்கு ஹலால் உணவு தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்காக ஸ்பெஷலா ஹலால் உணவு கொடுக்கப்படும். ஹலால் உணவை பொதுவான உணவா வச்சுக்கிட்டு வரக்கூடிய பயணிகள் எல்லாருக்குமே நாங்க ஹலால் உணவு கொடுக்க மாட்டோம். இஸ்லாமியர்கள் ஹலால் உணவு வேணும்னு கேட்டாங்கன்னா, இந்த MOML சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்களே, அது மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலா அந்த ஹலால் உணவு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஏர் இந்தியா சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர்கள் பாத்தீங்கன்னா அவங்க ஹலால் உணவு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அது அவங்களுடைய வழக்கு. ஆனா அவங்க சாப்பிடக்கூடிய ஹலால் உணவை ஏன் மற்ற மதத்தினரும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க? அவங்க அவங்களுடைய உணவை சாப்பிடட்டும், நாம நம்மளுடைய உணவை சாப்பிடலாம் இல்லையா? நீங்க இங்க இருக்கக்கூடிய அசைவ உணவகங்கள்ல பாருங்களேன், எல்லா நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ்லுமே ஹலால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹலால் அப்படின்ற சர்டிபிகேட் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருப்பாங்க. எல்லா நான்வெஜ் ஹோட்டல்ஸுமே இது மாதிரி ஹலால் ஸ்டிக்கரை ஒட்டியிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் சாப்பிடக்கூடிய அந்த ஹலால் உணவை ஏன் மற்ற மதத்தினரும் சாப்பிடணும்? இது என்ன இஸ்லாமிய நாடா? இங்க ஹலால் உணவு மட்டும்தான் விற்கப்படும் அப்படின்னு சொல்றதுக்கு இது என்ன இஸ்லாமிய நாடா? அவங்களுடைய உணவை அவங்க சாப்பிடட்டும், நாம நம்மளுடைய உணவை சாப்பிடணும் இல்லையா? இத மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாலே நம்மள சங்கிங்கன்னு சொல்லிடுறாங்க.
எப்படிங்க இது? எப்படிங்க இது சங்கியா ஆகும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க என்ன உணவு சாப்பிடணும்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? நீங்க யாரு? ஏர் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க? Halal உணவை எல்லா பயணிகளுக்கும் நாங்க தரமாட்டோம். இஸ்லாமிய பயணிகள் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்காக ஸ்பெஷலா Halal உணவை தருவோம்னு சொல்லியிருக்காங்க. Halal உணவை ஏர் இந்தியா தடெல்லாம் பண்ணல, அவங்க ஒரு சில கட்டுப்பாடுகள் தான் விதிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏர் இந்தியா மேல ஏங்க இவ்வளவு அவதூறுகள் பரப்புறீங்க? இந்த Halal சர்டிபிகேட் தருவாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு தனி அமைப்பே இருக்கு. அவங்க வருஷா வருஷம் எவ்வளவு கோடிகள் சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? நீங்க நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தாலோ இல்லைன்னா மாமிச கடைகள் ஏதாச்சும் வச்சிருந்தாலோ நீங்க கண்டிப்பா அந்த அமைப்பு கிட்ட Halal சர்டிபிகேட் வாங்கணும். இந்த Halal இருக்கு இல்லையா, இது உணவுல மட்டும் கிடையாதுங்க, இப்போ அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துடுச்சு. Halal செய்யப்பட்ட அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் வந்துடுச்சு. கேரளால அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இது உண்மையிலே ஒரு பெரிய கண்டென்ட் தான். நீங்க இதை தேடி படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஹலால்னா என்ன, அந்த Halal உணவு அவங்க எப்படி செய்யறாங்க, எப்படி அந்த மாமிசத்தை அவங்க செய்யறாங்க, எப்படி கட் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நிறைய இருக்கும். நீங்க இது எல்லாமே ஓப்பன் சோர்ஸாவே கிடைக்கும். ஜஸ்ட் கூகுள்ல நீங்க தேடினாலே அது குறித்தான எல்லா விவகாரங்களும் வரும். இந்த Halal அமைப்பு இருக்கு இல்லையா, இது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இது குறித்தெல்லாம் தேடி படிச்சு பாருங்களேன், அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கும். நெக்ஸ்ட், இந்த அமரன் திரைப்படத்திற்கான எதிர்ப்பு இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல. போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இப்ப வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நாளுக்கு நாள் இந்த போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அதனாலேயே அமரன் திரைப்படம் ஓடக்கூடிய தியேட்டர்ஸ்க்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசே சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதை மீறி நெல்லையில ஒரு தியேட்டர் மீது பெட்ரோல் குண்டை வீசியிருக்காங்க. இந்த நியூஸை பாருங்களேன். அமரன் படம் ஓடும் திரையரங்கில் குண்டு வீச்சு. நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் அமரன் திரைப்படம் ஓடும் திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீச்சு. திரையரங்கின் முன்பகுதியில் பெட்ரோல் குண்டை அதிகாலையில் வீசி சென்ற மர்ம நபர்கள். சிசிடிவி காட்சி பதிவுகளை கைப்பற்றி மேலப்பாளையம் போலீசார் தீவிர விசாரணை. திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் நெல்லையில் பரபரப்பு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, அதை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், மியூட் பண்ணி போடுறேன், அதை அப்படியே பாருங்க. இந்த அமரன் திரைப்படத்திற்கு எதிராக தமிழகம் முழுவதும் TNTJ, SDPI போன்ற இஸ்லாமிய அமைப்புகள் பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ கமல்ஹாசனுடைய உருவ பொம்மை இருக்கு இல்லையா, அதெல்லாம் எரிச்சு போராட்டம்லாம் பண்ணாங்க. இது மாதிரியான போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடந்துட்டு தான் இருந்தது. அதே மாதிரிதான் நெல்லையில போராட்டம் நடந்தது. இது மாதிரி போராட்டம் அங்க நடந்து முடிஞ்சு ஒரு 2-3 நாள்ல மேலப்பாளையம்ல அமரன் திரைப்படம் ஓடக்கூடிய ஒரு தியேட்டர் மீது இதை மாதிரி பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க.
இந்த திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலப்பாளையத்தில் ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த பகுதி அதிகமான இஸ்லாமியர் வாழக்கூடிய பகுதி. ஆனால்
இது மாதிரி பெட்ரோல் குண்டை யார் வீசினா, எதுக்காக வீசினா அப்படின்ற விசாரணைகள் எல்லாமே இப்போ தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் யார் இது மாதிரிலாம் பண்ணாங்க, எதனால இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். இந்த விவகாரத்தை குறித்து தமிழக பாஜகவை சேர்ந்த திரு SG Surya அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் பாருங்க. இதற்கு முன் எத்தனையோ திரைப்படங்கள் சில பிரிவினைவாதிகளை வெளியுலகிற்கு அடையாளம் காட்டியிருந்தாலும் அமரன் அதில் முன்னணி வகிக்கிறான். அமரன் திரைப்படம் ட்ரெய்லர் வெளியானதில் இருந்தே ஜிஹாதிகளை ஆதரிக்கும் விதமாக சில முகலாய சக்திகள் எதிர்ப்பு வன்மத்தை கக்கி நாங்கள் இருக்கிறோம் என தங்கள் மதசார்பின்மை முகமூடியை கழற்றி முகத்தை காட்டினார்கள். திரைப்படம் வெளியாகி வரவேற்பை பெற்றது பொறுக்க முடியாமல் பிரிவினைவாதத்தின் மொத்த உருவமாக சுதந்திரமாக வலம் வரும் திருமுருகன் காந்தி நாடு கொண்டாடிய மேஜர் முகுந்த் அவர்களை போர்க்குற்றவாளி என கூறி மனதில் ஆழமாக விதைத்துள்ள பிரிவினை வன்மத்தை காட்டிவிட்டார். தற்போது நெல்லையில் திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு நாங்கள் தமிழகத்தில் மறைந்து வாழும் ஜிஹாதிகள் இன்னும் இருக்கிறோம் என சிலர் காட்ட முயல்கிறார்கள். சபாஷ், வெளியில் வந்ததற்கு. காவல்துறை, உளவுத்துறை என மொத்த படையையும் வைத்திருக்கும் முதல்வர் என்ன செய்ய போகிறார்? இதற்கு நடவடிக்கை எடுத்து மக்களை காக்க போகிறாரா அல்லது வழக்கம் போல் நாட்டாமை படத்தில் மிச்சர் திங்கும் கதாபாத்திரமாக உலா வர போகிறாரா? ஏனெனில் மேலும் ஒரு கோட்டை ஈஸ்வரன் கோவில் சம்பவம், திருபுவனம் ராமலிங்கம் படுகொலை சம்பவங்கள் நடக்காமல் பார்ப்பது தமிழக அரசின் கடமை அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு 3 வீடியோ கிளிப்பிங்கையும் நம்முடைய எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த அமரன் திரைப்படத்திற்கு எதிராக எஸ்டிபிஐ, டிஎன்டிஜே அவங்க பண்ண போராட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதான் அந்த உருவ பொம்மையில எரிச்சு போராட்டம் பண்ணாங்களே அந்த ஒரு கிளிப்பிங். அதுக்கப்புறமா இந்த டேனியல் காந்தி, திருமுருகன் காந்தி என்னும் திருப்பொருக்கி காந்தி நம்முடைய ராணுவ வீரரை குறித்து பேசினா பாத்தீங்களா, அந்த ஒரு கிளிப்பிங்கு. அதுக்கப்புறமா இந்த மேலப்பாளையம் தியேட்டர்ல நடந்த இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு இது குறித்தான அந்த வீடியோஸை அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. எதற்கு எதிராக போராடணும், யாருக்கு எதிராக போராடணும் அப்படின்ற விவஸ்தை கொஞ்சம் கூட இல்லாம தப்பு தப்பான விஷயங்களை சொல்லி போராட்டம் பண்றதுனால இங்க அமைதியா இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்கள் மீது ஒரு தப்பான அபிப்பிராயத்தை இவங்கள மாதிரியான ஆட்கள் தான் உருவாக்குறாங்க. ரைட்டு. கடைசியாக தமிழக ஊடகங்கள், தமிழக ஊடகவாதிகள் ஒரு சில பேர், நான் பொத்தாம் பொதுவா எல்லாருமே சொல்லல, ஒரு சில பேரை மட்டும் சொல்றேன். அவங்க எல்லாருமே எவ்வளவு கேடுகெட்ட ஜென்மங்களா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. ராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் நேரு சாலையில் ரோந்துக்கு சென்ற காவலரை 9 பேர் கொண்ட கும்பல் மது போதையில் சரமாரியாக தாக்கிய சம்பவத்தால் பரபரப்பு. தாக்குதலில் ஈடுபட்ட 7 பேர் கைது, இருவர் தலைமறைவு. தடுக்க சென்ற மற்றொரு காவலரையும் அந்த கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. இருவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. காவலர்கள் வச்சிருந்த அந்த லத்திய வாங்கி காவலர்களே அடிச்சிருக்கானுங்க, மது போதையில அடிச்சிருக்கானுங்க. இது நடந்தது தமிழகத்துலதான், விருதுநகர்ல தான் நடந்திருக்கு. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். 6 மருத்துவமனைகளுக்கு 5 மருத்துவர்கள் தான் இருக்கும், எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் சிரமம், மருத்துவர் பேசும் அதிர்ச்சி வீடியோ. காஞ்சிபுரத்துல இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த வீடியோ இப்ப செம வைரலா போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இத பாருங்க. இருளில் மூழ்கிய அரசு மருத்துவமனை. இருளில் மூழ்கிய மருத்துவமனை கிண்டி அரசு மருத்துவமனையில் 1.5 மணி நேரத்திற்கு மேலாகியும் சரியாகாத மின்வெட்டு கிண்டி ஹாஸ்பிட்டல்ல. இப்ப பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே எவ்வளவு மோசமான விஷயங்கள், நேரடியாக பொதுமக்கள் பாதிப்படைகிற விஷயங்கள். ஆனா இது பத்தி எல்லாம் டிபேட் நடத்தாம நம்முடைய சன் நியூஸ் நடத்துற டிபேட்டை பாக்குறீங்களா? பாருங்க. அடுத்தது கூட்டணி ஆட்சி தான். அன்புமணி யாரோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது பாமக?
அடுத்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கு இவங்க வச்சிருக்கக்கூடிய டாபிக் பாருங்களேன், யார் கூட சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது பாமக அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதுக்கு ஒரு 4-5 பேர் கெஸ்ட் வேற வந்திருக்காங்க. இதை விட தந்தி டிவி இருக்கு இல்லையா, அவங்களுடைய டிபேட் டாபிக் பாருங்களேன், இன்னும் செம காமெடியா இருக்கும். நயன்தாரா தனுஷ் மோதலின் உண்மை பின்னணி என்ன? நயன்தாரா தனுஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ ஒரு சண்டை ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இவங்க சண்டைக்கான முழு பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரி தந்தி டிவில டிபேட் நடத்துறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தேவையான விஷயமா? அங்க ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் பற்றாக்குறை இருக்கு, காவலர்களை தாக்கி இருக்காங்க, இவ்வளவு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாம நயன்தாரா தனுஷ் மோதலின் பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரி டிபேட் நடத்துறாங்க பாருங்க. இப்ப சன் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்க வேண்டியது இருக்கு. பாமக குறித்து அவங்க இது மாதிரி ஒரு டிபேட் நடத்துறாங்க இல்லையா, அதை விட திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகாவை சேர்ந்த திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு மேடையில ஒரு விஷயத்த பேசுறாரு. அந்த மேடையில திமுக அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் இருக்காரு. அவர் இருக்கும் பொழுதே திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் என்ன தெரியுமா பேசுறாரு? எம்எல்ஏக்கள் ஆவேசம், அரசு நிகழ்ச்சிகளில் வைக்கப்படும் பதாகைகளில் எங்களின் பெயர்களை புறக்கணிப்பது ஏன்? நாகையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் முன்னிலையில் மார்க்சிஸ்ட் எம்எல்ஏ மாலி, விசிகா எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் கேள்வி. திமுக அமைச்சர் மேடையில இருக்கும் பொழுதே இது மாதிரி கூட்டணி கட்சிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. இது குறித்து நீங்க டிபேட் நடத்தணுமா நடத்தக்கூடாதா? அடுத்த தேர்தல்ல விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் எந்த கட்சி கூட கூட்டணியில அங்கம் வகிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்ல நீங்க டிபேட் நடத்தணுமா நடத்தக்கூடாதா? இது குறித்தெல்லாம் பேசாம பாமக தலைவர் திரு அன்புமணி அவர்கள் அடுத்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னதுக்கு யார் கூட சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்க, யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படி மாதிரி டிபேட் நடத்துறீங்க. ஆக்சுவலா நீங்க இது குறித்து தானே டிபேட் நடத்திருக்கணும். இப்ப இந்த தந்தி டிவி கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. இல்ல தந்தி டிவி கிடையாது, பொத்தாம் பொதுவா எல்லா ஊடகங்களை பார்த்தும் நான் இந்த கேள்வியை கேட்கறேன். வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணி தொட்டில மலத்தை கலந்துருக்கானுங்க. அது மாதிரி கேவலமான வேலையை செஞ்சது எவன்னு கண்டுபிடிச்சிங்களா? இன்னமும் இல்லை, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதே மாதிரி திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜியோடைய சகோதரர் திரு அசோக் அவர்கள் தலைமறைவா தான் இருக்காரு. அவரை யாராச்சும் கண்டுபிடிச்சிங்களா? இல்ல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனா தமிழக ஊடகங்கள் எந்த லட்சணத்துல வேலை பார்க்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இத மாதிரியான விஷயத்து குறித்தெல்லாம் எதுவுமே பேசாம நயன்தாரா தனுஷ் அவர்களுக்கு எதிராக வெளியிட்ட அந்த அறிக்கையில என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்ன வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையை டீகோட் பண்ணிட்டு இருக்கானுங்க. செஞ்சது வேற யாரும் கிடையாது, புதிய தலைமுறை தான், அவன் தான் செஞ்சிருக்கான். பாருங்க, அடுத்தவர் துன்பத்தில் இன்பம் காண்பது. தனுஷுக்கு எதிரான நயன்தாராவின் அறிக்கையில் இடம்பெற்ற அந்த ஒரு ஜெர்மன் வார்த்தை, ஓகேங்களா, எனும் ஜெர்மன் சொல்லின் அர்த்தம் மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, போட்டியாளர் ஒருவரின் துரதிருஷ்டத்தால் மகிழ்ச்சி உணர்வு ஏற்படுவது அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைக்கான மீனிங்கா இவங்க போட்டு வச்சிருக்காங்க.
ரொம்ப முக்கியம். இதுதான் மக்களுக்கு தேவையான விஷயம் இல்ல. இன்னொருத்த என்னடானா, நயன்தாரா அவர்கள் போட்ட போஸ்டுக்கு யார் யாரெல்லாம் லைக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இவங்களாம் பாருங்க, இவங்களாம் லைக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியா போடுறாங்க. இது மாதிரி போட்டது வேற யாரும் கிடையாதுங்க, நியூஸ் 18 தமிழ்நாடு, அப்புறம் நம்மளுடைய சன் நியூஸ் தான். அதையும் போடுறோம் பாருங்க. தனுஷை வன்மையாக கண்டிக்கும் நயன்தாராவின் பதிவை லைக் செய்து ஆதரவு தரும் நடிகைகள். தனுஷுடன் ஜோடியாக நடித்த நடிகைகள் ஸ்ருதிஹாசன், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஐஸ்வர்யா லட்சுமி, பார்வதி, நஸ்ரியா, அனுபமா பரமேஸ்வரன் உள்ளிட்ட பலர் நயன்தாராவுக்கு ஆதரவு குரல் கொடுத்து வருகின்றனர். அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா என்ன, கொடுக்கலனா என்ன? இது மாதிரி செய்தி பாக்குறதுனால மக்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. தந்தி டிவில சீனியர் ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய நம்முடைய அசோகவர்ஷினி மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க கலந்துக்கிற அந்த ஒரு டிபேட்டுடைய டாபிக்கை நீங்களே பார்த்திருப்பீங்க. இத மாதிரி அங்க ஜேர்னலிசம் இருக்கணும், அது தமிழகத்துல. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், இந்த ஜேர்னலிஸ்டுக்கான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல பாருங்க, இதுங்க என்ன மாதிரியான வேலை எல்லாம் பாக்குறாங்க. கோஇன்சிடென்ட்லி இன்னைக்கு தான் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கும் பிறந்த நாள். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய ஜேர்னலிசம் வேலையை எப்படி பாக்குறாரு, ஆனா மத்தவங்க எப்படி வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா? எனிவே நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு நாம நம்முடைய விசேஷம் சொல்லிடலாம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார். இப்ப நீங்க பாக்குற மாதிரியே எப்பவுமே உங்களுடைய வேலையை பாருங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் தயவு செய்து காம்ப்ரமைஸ் மட்டும் பண்ணிக்காதீங்க. மக்களுக்கு எது தேவையோ, எது மக்கள் தெரிஞ்சுக்கணுமோ அதை இந்த தமிழக ஊடகங்கள் செய்யறதே கிடையாது. ஆனா இங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன வேலை எல்லாம் பாக்குறாங்க பாருங்க. தமிழகத்திலுடைய மக்கள் எல்லாருமே பைத்தியக்காரங்க அப்படின்ற மாதிரிதான் இந்த ஊடகங்கள் நினைச்சிட்டு இருக்காங்க போல. அவங்க நினைக்கிறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா தமிழக மக்கள் எந்த நேரத்துல எந்த செய்தியை போட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த பல்ச தமிழக ஊடகங்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த நேரத்துல எதை டைவர்ட் பண்ணணுமோ அதை டைவர்ட் பண்றதுக்கு எதை இறக்குனா சரியா இருக்குமோ சொல்லி அதை இறக்கி வச்சிருக்காங்க. நாம பர்சனலா மாறுற வரைக்கும் எதுவுமே மாறாது. ஏதோ சொல்லுவாங்களே, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான்ட்டு, அந்த கதை தான் இந்த கதை. ஸோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.